வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாத கிரக அமைப்புகளின்படி மேச ராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் பதினாலு வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுவினுடைய ஐந்து கிரக சேர்க்கைகள் மீன ராசியில் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகிறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த ஐந்து கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகழிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு நான்காம் இடத்துல நீச்ச நிலை அடைகிறாங்க. அவரை மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில் உச்சம் பெற்ற சேர்க்கை இருக்கும். தவிர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கிரக கூட்டணிகளானது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக மேச ராசிக்காரங்களுக்கு இது உற்சாகத்தையும் களிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மன எண்ணங்கள் அதிகரிக்கும். ஏதோ சில விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி, களிப்புகள் போன்ற விஷயங்களில் விருப்பங்கள் ஏற்படும். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சொல்லி எல்லாத்தையுமே ரசிக்க வைக்கும். அது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபாடுகளை காட்டுவீங்க. வெளியிடங்களுக்கு அதிகமாக போய் வருவீங்க. மெனக்கெட்டு சிரமப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு ஒதுக்கி வைப்பீங்க. மன எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்குமே அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதை தான். ஆனாலும் அப்போதும் உற்சாகத்துக்கு எந்த குறைவும் இல்லைன்னு துள்ளி குதிச்சு விளையாடுவீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சந்தோஷமாக சாதகமாக மாற்றிக்கொள்ளணுங்கிற தீவிரத்தோடு செயல்பட்டு வருவீங்க. அப்பப்போ கொஞ்சம் பக்குவமான மனநிலை என்பது தேவை. அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சுங்கிறது பழமொழி. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் நீச்ச நிலையிலிருந்து செயல்படுறாங்க. என்னதான் மன கிளேசங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து துள்ளி குதித்து வந்தாலும் கூட அப்பப்போ கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. எதையும் முன்பின் ஆராய்ந்து செயல்படுறது நல்லது. புதிய விஷயங்கள் காரியங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் வழக்கம் போல் இருக்கும். பெருசாக எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிச்சுக்கலாம். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். அதே நேரம் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். பொருளாதார நிலைகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. வரவுகள் என்பது இருக்கும். வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உடன் இருந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மீன் விரயங்கள் செலவுகள் தேவையில்லாத ஆகாத பழக்க வழக்கங்களுக்காக செலவு செய்வது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா மேச ராசிக்கு விரயச்சனியானதும் ஆரம்பிச்சாச்சு. அப்பப்போ கொஞ்சம் வரவு செலவுகளும் கவனம் இருக்கட்டும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சுமூகமான தன்மைகள் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் அப்பப்போ கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் இருந்தாலும் திருப்திகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான விஷயங்கள் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மாதம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. அவங்களுடைய முன்னேற்றங்களுக்காக சில நற்காரியங்களை செய்து வரவும் செய்வீங்க. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற நிலைகள்லாம் சாதகமாகவே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் பட்டும்படாமலும் தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரே மாதிரியான நிலைகளை பார்க்க முடியாது. திடீர்னு பாசத்தை காட்டுவாங்க, திடீர்னு பகையும் காட்டுவாங்க. ஆக சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் சாதகமான தன்மைகள் இருக்கும். ஆனால் அதே நேரம் ராசிநாதன் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால மாணவர்கள் கொஞ்சம் கவனமும் நிதானத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். எதுலேயும் அலட்சியத்தை சேர்த்துக்காதீங்க. ஆக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அது சார்ந்த விஷயங்களில் சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சின்ன சின்ன அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனாலும் ஆதாயமும் உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆகவே ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சாலே உடல்நிலையில் கொஞ்சம் சரிவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உஷ்ண ரீதியான தொந்தரவுகள், நீர் சம்பந்தப்பட்ட தாக்கங்கள் மற்றும் தலை மற்றும் கால் பகுதிகளில் வரக்கூடிய சங்கடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ ஓவராலாக மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மன சந்தோஷங்களுக்கு எந்த குறைவும் இல்லை. ஆனால் காரியங்கள் வகையில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகள் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் சாதகமான மாதமாகவே இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.